ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் எல்லாம் மாட்டுக்கு தட்டு போட்டுட்டுங்க. தட்டு இல்லை, தட்டு இல்லாதனால எல்லாம் வந்து இப்போ காஞ்சி புல்லு தான் போட்டுன்னுக்குறேங்க. தட்டு இருந்தனால பச்சை தட்டு இருந்தால் நல்லா சாப்பிடுங்க. பச்சை தட்டு அதனால் வந்து காஞ்சி புல்லு போட்டுக்கிறேங்க மாட்டுங்களுக்கு.
எல்லாரும்
எல்லாம் காஞ்சி புல்லு தான் சாப்பிடுது பாருங்கள்.
எனக்கு ரெண்டு பேர் வச்சு ஒரு விளையாட்டு விளையாட்டுக்கு நல்லா இல்லைம்மா.
அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து தண்ணி காட்டுறதான் மதியம். இதுக்கு மேலே தண்ணி காட்டுவாங்க.
உங்களுக்கு வந்து 1 10 100 1000 10,000 13,000 உங்களுக்கு லோன் வந்துட்டுக்கா.
எல்லா மாடும் காஞ்சி புல் தான் போட்டுனுக்குறாங்க. பச்சை தட்டுக்கும் போது சரியாக போயிடுச்சு. இப்போ பச்சை தட்டு எல்லாம் காஞ்சி புல் தான் சாப்பிடுதுங்க. பச்சை தட்டு போட்டாங்கன்னா கொஞ்சம் பால் சேர்ந்து கறக்கும். பார்த்தீங்கன்னா நெல் எல்லாம் அறுத்துனே தான் இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கல் வர்றதுனால நெல்லெல்லாம் அங்கங்கே அறுவடை பண்ணினே இருக்கிறாங்க. மிஷின் பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியில் தான் மிஷினில் தான் அறுக்கிறாங்க. மிஷின்லேயும் அறுக்கிறாங்க, கையிலையும் அறுக்கிறாங்க.
இப்போ லோன் கொடுக்குறேன் எவ்வளோன்னு.
அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து இன்னும் ஒரு 10 நாளில் அறுத்துருவாங்க இதை.
கொடுக்குறேன் தானே சொல்றேன். லோன்
மதியம் வந்து தண்ணி காட்டிட்டு விட்டுருந்தா திரும்பவும் வந்து சாயந்தரம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டு பச்சை தட்டு இருந்தால் பச்சை தட்டு போடுவாங்க. அப்படி இல்லைன்னா காஞ்சி புல்லே தான் போடுவாங்க. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி காட்டு பால் கறக்குவோங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா படுத்துருங்க மாடுங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 மாடு. 4ல் பார்த்தீங்கன்னா 2 மாடு தான் பால் கறக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இது ஒன்று, இது ஒரு மாடு, இது ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாடு. பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் காஞ்சி புல்லு தான் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். எல்லாம் வந்து தட்டு வந்து பச்சை தட்டு வந்து கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். காஞ்சி புல்லு என்ன இப்போ வந்து அதிகமாக கிடைக்கும். ஏன்னா இப்போ எல்லாம் நெல் அறுக்கிறதுனால புல்லு வந்து காஞ்சி புல்லு தான் வந்து அதிகமாக கிடைக்கும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா மழை நல்லா கொஞ்சம் பனி மாதிரி சிலு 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 சிலுன்னு வந்து மழை பெஞ்சுனே தான் இருந்துச்சு. இன்றைக்கி மழை இல்லை, வெயில் தான் ஜாஸ்தி. காலையில் டைமில் தான் வந்து பனி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மற்ற டைம்லாம் அந்தளவுக்கு பனி இல்லை. எந்த அளவுக்கு பனி பெய்யுதோ அதே மாதிரி வெயிலும் வந்து பார்த்திங்கன்னா மதிய டைமில் வந்து வெயில் தான் அதிகமாக இருக்குது. என்னென்னா இப்போ நெல் அறுக்கிறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால பிப்பு கிளம்பிக்கும். சோனான்றதுனால எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிப்பு கிளம்பிக்கும்.
சாமி? ஆ, அருணாவா? அவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆ, பெஞ்சிலா? பெஞ்சில் இல்லைங்களே, அங்கே தான் இருக்குமே பார்த்தியா? அங்கே அவங்க எடுத்துன்னு போயிட்டுக்குவாங்கல்ல, அவங்களுக்கு தானே அதெல்லாம். ஆ, அவங்கெல்லாம் எடுத்துன்னு போயிட்டுக்குவாங்க சாமி. அக்கா எங்க? ஆ, ஸ்கூல் லீவு எல்லாம் வருஷ பிறப்புக்கு ஸ்கூல் லீவ் விட்டதுனால பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விளாட்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ஏப்பா அக்கா எங்க? ஆ, யார் அவங்க எடுத்துக்குவாங்க? அக்கா எங்க தெரியலையா? ஆ, ம், என்னது அது? அவ்வளோதான் டைட்டாக உட்காரும், அதுக்கு மேலே டைட் உட்காராது, அதுக்கு மேலே டைட் உட்காராது. ஆஹா, அவ்வளோதான் அது. இது அதுக்கு மேலே டைட் வராதுப்பா அது. இங்கேயா உழுவுதா? ஆஹா, பார்க்கலாம். ம்.